ஆ.
Hi friend, good morning. நான் பீட்ரூட் சாப்பாடு சாப்பிட்றேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா தக்காளி சாப்பாடு, பீட்ரூட் பொரியல்.
என் மூஞ்சி மட்டும் சரியில்லைம்மா, சரியா?
ம் பேசுங்க.
கீழே விட்டா சாப்பாடு சொல்றா சொல்லு.
அக்கா திருக்குறள் புக்கு கொடுத்தாங்க. நீ சொல்லு, நீ சொல்லு. எடுத்துட்டீங்களா?
அம்மா என்ன லஞ்சுக்கு என்ன செஞ்சுருக்காங்கன்னா தக்காளி சாப்பாடு, பீட்ரூட் பொரியல். சஞ்சீவா, எத்தனாவது போற?
நாலாவது.
அனைவருக்கும் வணக்கம். காமராஜர் பிறந்த நாள் வாழ்த்து கவிதை. தமிழ்நாட்டின் தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, பல பள்ளிகளை திறந்து படிக்க வைத்த தெய்வமே, மதிய உணவு தந்த தந்தையே, மனித கடவுளாய் வந்து கஷ்டங்களை நீக்கி தந்த கண் கண்ட தெய்வமே, மீண்டும் ஒரு முறை பிறப்பாயா என்று வேண்டுகிறோம். நன்றி.
பாய்.